தொடர்ந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது apartment building part two. Part one வந்து இதுக்கு முதல் லெசனில் வந்து ஸ்டடி பண்ணியிருக்கோம். இப்போ பார்ட் டூ பார்க்க போகிறோம். இதில் ஆல்ரெடி நம்ம வென்டிலேஷனுக்காக வந்து டோர் ஆட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இப்போ விண்டோ ஆட் பண்ண போகிறோம். விண்டோ பார்த்தீங்கன்னு சொன்னால் விண்டோ வந்து ஆர்கிடெக்சர் பாரில் இருக்கிற கேட்டகரியில் விண்டோன்ற சப் கேட்டகரியில் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இங்கே தேவையான விண்டோ ப்ராப்பர்ட்டிஸில் வந்து விசிபிள் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு இதில் வந்து தேவையில்லைன்னு நினச்சா நீங்கள் இன்னும் வெட் பண்ணுறேன்னு சொன்னால் நியூ விண்டோ, இங்கே லோட் family பண்ணீங்கன்னு சொன்னால் ஓகே. லோட் family வைத்து இதில் நீங்கள் லோட் family பண்ணீங்கன்னா நான் வந்து யூகேல டவுன்லோட் பண்ணியிருக்கேன். இதில் english பண்ணீங்கன்னு சொன்னால் யூகேல இருக்கேன். இதில் வந்து விண்டோ கடைசியாக இருக்கும். அதை டபுள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இதில் இங்கே வந்து ப்ரீவியூவில் வந்து விசிபிள் ஆகும். அதை நீங்கள் ஒவ்வொன்றா கீபோர்டில் வந்து எரோ மார்க்கை என்டர் பண்ணுற மூலம் தேவையான விண்டோஸை பெற்றுக்கொள்ளலாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் விசிபிள் ஆகும். எனக்கு தேவையானதை நான் ஆட் பண்ணி கொள்ளலாம். ஓகே, எனக்கு இது எந்த டைப் ஆஃப் விண்டோ இதை நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு எனக்கு தேவையான சைஸை நீங்கள் எடிட் பண்ணி கொள்ளலாம். நான் இது ப்ராப்பர்ட்டிஸ் எடிட் போகிறேன். எடிட் போயிட்டு இதில் நேமை ரீநேம் பண்ணிக்கொள்கிறேன். இது டபிள்யூ ஒன் ஓகே. ஏன்னு சொன்னால் எனக்கு இப்போ குவான்டிட்டி டேக் ஆஃப் எடுக்க கிளியராக இருக்கும். இதில் ரவுண்ட் வித் வந்து எனக்கு வந்து நாலு அடி தேவை. அதே மாதிரி ஹைட் வந்து ஆறு அடி தேவை. அப்ளை ஓகே. இப்போ நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் எட் பண்ணிக்கொள்ளலாம். எனக்கு இந்த பெட்ரூமுக்கு இவ்விடத்துல ஒரு விண்டோ தேவை. நான் கிளிக் பண்ணேன்னு சொன்னால் இதை த்ரீ டியில் பாருங்கள், த்ரீ டியில் வருது. இதில் சில் ஹைட்டை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். இது எட்டு அடின்னா இது ஆறு அடி. அப்போ விண்டோட வந்து விண்டோ மற்ற டோர் லிண்டல் மட்டம் வந்து நம்மளுக்கு சரியாக எட்டு அடின்னு சொன்னால் இங்கே வந்து சில் ஹைட் வந்து ரெண்டு அடி வரும். அப்ளை. இப்போ த்ரீ டி வியூவில் பார்த்துட்டு இப்போ ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள். கியூப்பை கிளிக் பண்ணேன்னு சொன்னால் நான் ஓகே. இதுக்கு வந்து விண்டோ ஆட் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம லெவல் ஒன்ல வச்சு தான் இப்போ கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து G plus nine storey building, மொத்தமாக டென் ஸ்டோரி. அடுத்து நம்ம செய்ய வேண்டியது இதுக்கு இந்த பெட்ரூமுக்கு இதில் கார்னரில் ஒரு விண்டோ ஒன்று பண்ணுவோம். அதுக்கு என்ன செய்யறோன்னு பார்ப்போம். அதே மாதிரி விண்டோ family போங்க, டபிள்யூஎன் ஷார்ட்கட் குறியீடு லோட் போனீங்கன்னு சொன்னால் ஆல்ரெடி நம்ம என்டர் பண்ணது கார்னர் விண்டோ இங்கே இருக்கும்.
இங்கே இருக்குது கார்னர். இதை ஓப்பன் பண்ணுறேன். இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டு இதை எடிட் ஆப்ஷன் போயிட்டு நீங்கள் எனக்கு தேவை தேவையானதை நீங்கள் செட் பண்ணி கொள்ளலாம். இதை வந்து நான் இந்த வித் வந்து எனக்கு ஒரு ஃபோர் ஃபீட், ஹைட் வந்து சிக்ஸ் ஃபீட். அதுக்கப்புறம் இதை ரீநேம் பண்ணுறேன். இது எனக்கு டபிள்யூ டூ வந்து அப்ளை பண்ணுறேன். ஓகே, அப்ளை. ஓகே, இதை இப்போ எனக்கு இந்த கார்னரில் தேவைன்னு சொன்னால் இதை நீங்கள் கார்னருக்கு எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் செட் பண்ணும்போது நீங்கள் இதை வச்சுட்டு ஸ்பேஸ் வேறு என்டர் பண்ணீங்கன்னு சொன்னால் அது ஆட்டோமேட்டிக்காக ஸ்பேஸில் எடுத்துக்கொள்ளும். ஓகே, இப்போ வந்து நான் எட் பண்ணுறேன். இப்போ த்ரீ டி வியூவில் செக் பண்ணி பாருங்கள். கார்னர் விண்டோ இதுவும் வந்து எனக்கு சில் ஹைட் தேவை வந்து ரெண்டு அடியில். ஓகே, அப்ளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே. அடுத்து வந்து இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் போகிறேன். போயிட்டு இந்த பெட்ரூமுக்கு ஓகே. அடுத்தது எனக்கு இங்கே கிச்சனுக்கு வந்து ஒரு விண்டோ நெட் பண்ணணும் வென்டிலேஷனுக்காக. அதை நான் விண்டோ போயிட்டு இது எனக்கு கார்னரில் தேவைன்னு சொன்னால் கார்னரில் எட் பண்ணலாம். எனக்கு கார்னர் விண்டோ தேவையில்லை, டபிள்யூ ஒன் தேவை. இங்கே இருக்குது, நான் இவ்விடத்தில் அதை பண்ணுறேன். அதுக்கு முதல் சில் ஹைட்டை நீங்கள் சேஞ்ச் பண்ணி கொள்ளலாம். ரெண்டு. இப்போ த்ரீ டிவியில் செக் பண்ணுவோம். இது வந்து வெறும் ஆர்கிடெக்சரல் ட்ராயிங் மட்டும்தான், ஸ்ட்ரக்சரல் எட் பண்ணலை. G plus nine storey building. இது வந்து சில் ஹைட் எனக்கு தேவை ரெண்டு அடி. ஓகே, லெவல் ஒன் போகிறேன். இப்போ இதுக்கு வென்டிலேஷன் ஓகே. இதுக்கு வந்து வென்டிலேஷன் எடுக்கணும் இந்த டைனிங் ஹாலுக்கு. இதுக்கு நான் இங்கே வந்து எட் பண்ண போகிறேன் ஒரு டோர். டோர் வந்து டி டூ எடுக்கிறேன். டி டூ ஆல்ரெடி போன கிளாஸில் நான் எப்படி இதை எடிட் பண்ணேன்னு பார்த்துருப்பேன். இதை சைஸ் எல்லாம் இதில் நான் டி டூ எட் பண்ணுறேன். ஓகே, அதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் அதில் அந்த வாலோட நீங்கள் எவ்வளோ வித்தில் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணி கொள்ளலாம்.
ஓகே, இதை வந்து ஒரு ரெண்டு அடி. இப்போ வந்து த்ரீ டி செக் பண்ணதுக்கு முதல்ல இதுக்கு ஒரு விண்டோ ஒன்று ஆட் பண்ணுவோம். விண்டோ வைத்து டபிள்யூ ஒன் தான் ஆட் பண்ணுவோம். ஓகே, இங்கே டபிள்யூ ஒன்னுக்கு வந்து போதாது, கண்டினியூவாக வரும். ஓகே, இப்போ த்ரீ டி செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இதை வந்து நான் சிவில் ஹைட்டை சேஞ்ச் பண்ணேன். எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு சிவில் ஹைட் சேஞ்ச் பண்ணலாம். எனக்கு டூ ஃபீட். இது வந்து இந்த விண்டோ இன்டர்னல் விண்டோன்றது இதோட ஹைட் வந்து செவன் ஃபீட். இது எக்ஸ்டர்னல் வரதால எனக்கு ஒரு எயிட் ஃபீட் தேவைன்னு சொன்னால் நான் இதை செலக்ட் பண்ணிவிட்டு ரீநேம் கொடுத்துட்டு இது டி டூ டி டூ தான் ஆல்ரெடி. இது வந்துன்னா டி த்ரீ மெட் பண்ணியாச்சு. ஆகவே டி ஃபோர்னு கொடுக்குறேன். ஓகே, இப்போ இதை எடிட் ஆப்ஷன் வைத்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ராப்பர்ட்டிஸில் வந்து டைப் டைப் ப்ராப்பர்ட்டிஸில் வித் ஓகே, ஹைட் வந்து எனக்கு எயிட் ஃபீட் தேவை. நான் ஓகே அப்ளை. ஓகே, இதை நீங்கள் த்ரீ டியில் பாருங்கள். ஓகே, இது வென்டிலேஷனுக்காக செட் பண்ணி பார்த்துருக்கு. எடிட் போயிட்டு full round with. Okay okay next வந்து நம்ம பார்க்க போகிறது இது வந்து ஓகே வென்டிலேஷனுக்காக இங்கே விண்டோ டோர் எட் பண்ணியாச்சு. இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் போகிறேன். போயிட்டு இதுக்கு வென்டிலேஷன் ஓகே, இதுக்கு ஓகே, இந்த பெட்ரூம் சரி, இதுவும் சரி. இப்போ இதில் இங்கே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எல்லாமே ஓகே. இது வந்து ஃப்ரண்ட். இதை எப்படி நம்ம இங்கே மிரர் பண்ணி எடுக்கிறது? இதில் மாடிஃபை பாரில் இருக்கிற கேட்டகரியில் சப் கேட்டகரி மாடிஃபைன்னு தான் இருக்குது. இதில் எல்லாமே மிரர் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்க்கணும். இது வந்து அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு போர்ஷன், இது நெக்ஸ்ட் அடுத்தது. இப்போ வந்து நான் செய்ய போகிறது இந்த டோர் அங்கே மிரர் பண்ணணும்னு சொன்னால் செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் இன்ஸ்டன்சஸ் இருக்கு. அதை கொடுத்துட்டு விசிபிள் இன் இன் வியூ கொடுத்தீங்கன்னா இந்த லெவல் ஒன்ல எங்கெல்லாம் இதே டைப் விண்டோ இருக்குதோ அவ்வளோமே விசிபிள் ஆகும். நம்மளுக்கு இங்கே ஒன்று தான் இருக்குது. ஆகவே அதை செலக்ட் பண்ணிட்டு மிரர் போனீங்கன்னு சொன்னால் பிக் பாயிண்ட் கேட்கும். நம்மளுக்கு இதுதான் பிக் பாயிண்ட். அதே மாதிரி இங்கே வந்து இது மிரர் ஆகணும். இங்கே ஓகே, இங்கே மிரர் ஆகிட்டு பாருங்க. இது செப்பரேட் கிளாஸில் வந்து லெசனில் வந்து ஒவ்வொன்றுமே இந்த டூல்ஸ் எல்லாம் தரவாக லெசன் இருக்குது, போய் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, அடுத்தது வந்து அந்த விண்டோ. ஓகே, அடுத்தது எனக்கு இங்கே டாய்லெட் இருக்குது. இங்கே டாய்லெட் செக் பண்ணப்படலை, இது தேவை. இதுவும் கிளிக் பண்ணிட்டு நான் ட்ரா பண்ணலை, மிரர் பண்ண போகிறேன். இதையும் கிளிக் பண்ணிட்டு ஓகே. அடுத்தது மிரர் எடுத்துக்கொள்ளுங்க. பிக் இதில் தேவை. நான் ஓகே. ஏன்னு சொன்னால் இது எட்டாவது. இங்கே வந்து நான் போன கிளாஸில் வந்து இது பதினாலு அடி கொடுத்துருக்கேன், இங்கே பன்னெண்டு இருக்குது. இதை நான் கிளிக் பண்ணிட்டு இது பதினாலு அடின்னு கொடுத்தீங்களா? ஓகே. அதுக்கப்புறம் இதை வந்து ட்ரிம் பண்ணணும். அதே அதே ஆப்ஷன் தான் மாடிஃபைல கார்னர் ட்ரிம் ஒன்று இருக்குது. அடுத்தது சிங்கிள் எலிமெண்ட், அடுத்தது மல்டிபிள். எனக்கு கார்னர் தேவை. இதையும் கிளிக் பண்ணிட்டு சாரி இதை இதை வந்து நான் மூவ் பண்ணுறேன். இது ஜீரோ தானே மூவ் பண்ணலாம், அல்லது இதை நீங்கள் ஜீரோ ஆக்குனீங்கன்னா ஓகே. இப்போ பாருங்கள், கார்னர் ட்ரிம் போயிட்டு இதுவும் இதுவும் தான் எட்டாகும். ஓகே, இப்போ ஓகே. அடுத்து வந்து இந்த டோர், இந்த டைப் ஆஃப் டோர் என்ன பாத்ரூமுக்குரியது. இதை செலக்ட் கொடுத்துட்டு செலக்ட் ஆல் விசிபிள் கொடுத்தேன். ஏன்னா இங்கே ரெண்டு இருக்குது, ரெண்டும் வந்து இங்கே என்ன மிரர் ஆகணும். இது மிரர் ஆகாது. ஏன்னு சொன்னீங்கன்னா இந்த பாத்ரூம் இந்த போர்ஷனுக்கு வந்து பெட்ரூம் சாரி பாத்ரூம் நான் இது பண்ணல. ஆகவே இதையும் கிளிக் பண்ணிட்டு கண்ட்ரோலோட இதையும் கிளிக் பண்ணிட்டு மிரர் பண்ணுறேன். இதனை பொது சுவர். ஓகே, இப்போ வந்து இந்த டைப் ஆஃப் விண்டோ டி த்ரீயை வந்து இதில் வந்து செலக்ட் ஆல் இன்ஸ் இன்ஸ்டன்சஸ் இந்த விசிபிள் கொடுத்தீங்கன்னா இந்த லெவல் ஒன்னில் உள்ளது மட்டும் விசிபிள் ஆகும். இன் என்டையர் ப்ராஜெக்ட்னா மொத்த ப்ராஜெக்ட்டும், அதாவது in entire project including legends எல்லாமே சேர்த்து கிளிக் பண்ணுறது இது நம்மளுக்கு விசிபிள் இன். ஓகே, அதுக்கப்புறம் மிரர் போயிட்டு பிக், இதை வச்சு தானே நம்ம எல்லாமே இருக்குது. ஓகே, ரெண்டும் மிரர் ஆகிட்டு. அடுத்து இந்த type of door T two இதை வந்து செலக்ட் பண்ணிட்டு ரைட் கிளிக் பண்ணிட்டு select all instances visible in கொடுத்தேன்டா நம்பர் த்ரீ இங்கே பாருங்க, இங்கே இருக்கும். இது நம்பர் த்ரீ ஃபுல்லாக மிரர் ஆகும்னு சொன்னால் மிரர் போயிட்டு சேஞ்ச். ஓகே, இப்போ த்ரீ டி வியூவில் செக் பண்ணி பார்ப்போம். அப்பார்ட்மெண்ட் பில்டிங் இது வந்து ரெண்டு போர்ஷன், இது ஒரு நபருக்குரியது, இது ஒரு நபர். லெவல் ஒன் போயிட்டு எல்லாமே ஓகே. அடுத்து நான் செய்ய போகிறது விண்டோ. இந்த விண்டோ எல்லாம் எனக்கு இந்த டைப் ஆஃப் விண்டோ எல்லாம் மிரர் ஆகணும். செலக்ட் ஆல் கொடுத்துட்டு விசிபிள் இன் ப்ராஜெக்ட் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது மிரர் போயிட்டு இதில் எத்தனை மிரர். ஓகே, அடுத்த விண்டோ இந்த கார்னர் விண்டோ இருக்குது. ரைட் கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுத்து விசிபிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை காட்டும் ஒன்று இருக்குது, அது மட்டும் மிரர் ஆகணும்னு சொன்னோம். இதான நம்மளோட பேஸ் பாயிண்ட். ஓகே, எல்லாமே ஓகே. இங்கே வந்து இதுவும் ஓகே. இப்போ த்ரீ டி வியூவை செக் பண்ணி பார்த்தா கிளியர்.
இப்போ வந்து நீங்கள் இதில் குவான்டிட்டி சும்மா லெவல் ஒன்னில் செக் பண்ணுறதாக இருந்தால் எனக்கு இந்த டி டூ டோர் எத்தனை இருக்குன்னு பார்க்கும். ரைட் கிளிக் பண்ணி செலக்ட் அவுட் கொடுத்துட்டு விசிபிள் இன் கொடுத்தீங்கன்னு சொன்னால் சிக்ஸ் நம்பர். இந்த பர்சனில் ஒன் நம்பர், உங்கள் த்ரீ நம்பர்ஸ், இங்கே த்ரீ. ஓகே, இது எல்லாமே ஓகே என்று நினைக்கிறேன். அடுத்து நம்ம செய்ய வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டாய்லெட்டுக்குரிய இந்த இதில் வந்து டபிள்யூசி வாட்டர் கிளாஸை டைப் பண்ணுவோம். அதுக்கு நீங்கள் பார்க்க போகிறது ஆர்கிடெக்சர் போனீங்கன்னு சொன்னால் கம்போனன்ட் போங்க. இதுக்கு போனீங்கன்னு சொன்னால் லோட் family. லோட் ஃபேமிலியில் இதுதான் வந்து யூகேட family. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கேட்டகரி வந்து அதில் பிளம்பிங் பிளம்பிங் போயிட்டு ஓகே ஆர்கிடெக்சரல் எம்இபி ஆர்கிடெக்சரல் தான். ஃபிட்டிங்ஸ் கிளிக் பண்ணி பாருங்கள். இதில் ஃபிட்டிங் இல்லை, அதனால் ஃபிக்சர்ஸ். இதில் வந்து bath, drain, shower, sink, tap, toilet, cubicle, urinal, water closet. எனக்கு இது தேவை. டூ டி மெட் பண்ணலாம், எனக்கு த்ரீ டி தேவை. இந்த டைப் ஆஃப் டபிள்யூசி எடுக்கிறேன். ஓகே, எடுத்துட்டு நான் இங்கே எட் பண்ணுறேன். இதை வந்து நீங்கள் வச்சுட்டு ஸ்பேஸ் பாரை தட்டினீங்கன்னு சொன்னால் அது வந்து பொசிஷனை மாற்றிக்கொள்ளலாம். ஓகே, எனக்கு வந்து இது ஓகே. இதை மிரர் பண்ணுறேன்னு கொடுத்துட்டு மிரர் பண்ணுறேன். இதுதான் சென்டர். ஓகே, இப்போ ஓகே ஓரளவு. அடுத்தது நம்ம பார்க்க போகிற இதில் பெட், பெட்ரூமுக்கு பெட் செட் பண்ணுவோம். அது எங்கே எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி தான் ஆர்கிடெக்சர் பாரில் இருக்கிற கொம்போனன்ட் போங்க. போனீங்கன்னு சொன்னால் லோட் family போங்க. லோட் ஃபேமிலியில் இது வந்து இங்கே செட் பண்ணப்பட்டிருக்கிற கேட்டகரி வந்து furniture. ஃபர்னிச்சர்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இதில் bed, device, seating, storage, table, furniture, mirror, அதே மாதிரி furniture பியானோ. எனக்கு தேவை பெட். இங்கே போனீங்கன்னு சொன்னால் இதில் ஆல்ரெடி இருக்கும் furniture bed one, bed two, அதாவது பெட் த்ரீ, பெட் டபுள், அதே மாதிரி furniture பெட் ஹாஸ்பிட்டலுக்குரியது எல்லாமே இருக்குது. எனக்கு தேவை பெட் ஒன். ஓகே, ஓப்பன் கொடுத்தேன்னு சொன்னால் அது ஆட்டோமேட்டிக்காக இங்கே ப்ரொஜெக்டுக்கு லோட் ஆயிரும். எனக்கு நான் இப்போ பெட் ஆட் பண்ணுறேன். அதே மாதிரி தான் நீங்கள் ஸ்பேஸ் வர தட்டினீங்கன்னு சொன்னால் அது ரொட்டேட் ஆகும். ஓகே, இவ்விடத்துல பெட் ஆட் பண்ணுறேன். அடுத்து வந்து இந்த இதுக்கு ஒரு பெட், அதே மாதிரி தான் கம்போனன்ட் ஒன்று சொன்னால் ஆல்ரெடி லாஸ்ட் கமாண்ட் இதில் இருக்குது, அது ஓகே. அதே மாதிரி நான் இங்கே பெட் ஆட் பண்ணுறேன்.
ஓகே, நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு பெட், அங்கே தேவையில்லை, இந்த மிரர் பண்ண போகிறோம். கிச்சன், கிச்சனுக்கு வந்து நம்ம வந்து கிச்சன் யூனிட்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை ஆட் பண்ணி கொள்ளலாம். அது மாதிரி இப்போ பெட் செட் பண்ணியாச்சு. இதை நீங்கள் வந்து ரூம் டக் ஆட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இதை வந்து கீபோர்டில் ஏரோ மார்க்கை என்டர் பண்ணுறது மூலம் நீங்கள் மூவ் பண்ணிக்கொள்ளலாம். இது வந்து இப்போ last version twenty twenty five point த்ரீயில் இது கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு அப்டேட் கொண்டு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இந்த போர்ஷன் இப்படி அந்த இந்த பச்சை கலர் இருக்குது, இதெல்லாம் வராது, அது ஆட்டோமேட்டிக்காகவே ஆட் பண்ணுற மாதிரி வரும். Twenty twenty five point three. இது நான் இப்போ ட்ரா பண்ணுறது twenty twenty five point two. Okay, next நம்ம பார்க்க போகிறது பெட். ஓகே, அடுத்து வந்து இதுக்கு வந்து furniture. Furniture ஆட் பண்ணுறதுக்கு ஒரு டைனிங் டேபிள் ஒன்று ஆட் பண்ணுவோம். இது லிவிங் ஹால். லிவிங் ஹால்ன்றதால இது ஒரு அப்பார்ட்மெண்ட் பில்டிங், சும்மா ஃபார் எக்ஸாம்பிளுக்காக. அதுவும் கம்போனன்ட் போனீங்கன்னு சொன்னால், லாட் family போனீங்கன்னு சொன்னால் இதுவும் ஃபர்னிச்சர்ன்ற ஐட்டத்துக்குள்ளாக இருக்குது. இந்த டேபிள் இருந்து இதுக்குள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் கீபோர்டில் ஏரோ கீயை அப் டவுன்னு என்டர் பண்ணிட்டு போனீங்கன்னா பிரிவியூவில் வந்து விசிபிள் ஆகும். இதில் வந்து நம்மளுக்கு ஒரு என்ன தேவை, dining table, dining table with chair இந்த இருக்குது. இதை ஆட் பண்ணுறேன். ஓப்பன் கொடுப்பீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். எனக்கு இது இவ்விடத்தில் தேவைன்னு சொன்னாலும் நான் ஓகே, இவ்விடத்தில் தேவை, நான் இதை இங்கேயே ஆட் பண்ணுறேன். ஓகே, அடுத்து வந்து இதெல்லாமே ஓகே. நெக்ஸ்ட் வந்து இந்த ஏரியாவில் வந்து நம்ம டேபிள் அல்லது ஒரு சோஃபா செட் என்ன ஆட் பண்ணுறோம் சொன்னால் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். அதுக்கு நம்ம இங்கே போயிட்டு கம்போனன்ட் போயிட்டு அதே தான் லாட் family போயிட்டு ஃபர்னிச்சருக்குள்ளே எனக்கு வந்து சீட்டிங் சீட் இதில் வந்து இருக்குது பாருங்கள். கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் நான் ஓகே, எனக்கு இது தேவை, எடுத்துட்டு நான் இவ்விடத்துல ஆட் பண்ணுறேன் ஒரு சோஃபா.
வந்து எனக்கு கிச்சன் இங்கே இருக்கிறதால நான் இதை வந்து மூவ் பண்ணுறேன்னா டைனிங் டேபிள் இவ்வளோ எடுக்கிறேன். எடுத்துட்டு ஓகே, ஸ்பேஸ் போதாது, எக்ஸாம்பிளுக்காக செய்யப்பட்டது. இதை வந்து நான் டிலீட் பண்ணிட்டு இந்த சேரை வந்து நான் இங்கே எடுக்கிறேன். இதில் வந்து இன்னொரு ஆப்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சோஃபா வந்து இதில் வேர்ல்டு எட்ஸில் எண்ட்ஸில் வரணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மோடிஃபை டூலில் இருக்கிற அலைன் டூல் ஏஐ இந்த ஏ எல்னு டைப் பண்ணிங்கன்னா ஓகே, இதோட வரணும். ஃபர்ஸ்ட் கிளிக், செகண்ட் இது ஓகே. அடுத்த சோஃபா இதை கிளிக் பண்ணிட்டு கொப்பி எடுத்துக்கொள்ளலாம். இதில் இருந்து ஓகே. நெக்ஸ்ட் இன்னும் ஒரு சோஃபா கொப்பி எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இதில் கிச்சன்ற வித்த பார்ப்போம். சேவ் கொடுக்குறேன். டென் ஃபீட் இருக்கிறதால எனக்கு இது ஒரு ஒரு எயிட் ஃபீட் ஓகேயா, எயிட் ஃபீட் கொடுத்துருந்தா இப்போ ஸ்பேஸ் ஓகே. இதை வந்து மூவ் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, இப்போ வந்து இங்கே இது ஒரு அப்பார்ட்மெண்ட் பில்டிங்கிறதுல இதுவும் வந்து இங்கே இதில் நேருக்கு வரணும். அதுக்கு நீங்கள் இங்கே யூஸ் பண்ணுங்கள் அலைன் டூல்ஸ். இதை கிளிக் பண்ணிவிட்டு எனக்கு இவ்விடத்துல வரணும். அதை ஃபர்ஸ்ட் கிளிக், இது செகண்ட். நான் ஓகே. இப்போ மேக்ஸிமம் furniture ஓகே. உதாரணத்துக்காக இப்போ இதெல்லாமே அங்கே காப்பி ஆகணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் பெட்டை கிளிக் பண்ணி ரைட் கிளிக் பண்ணி அதே கேட்டகரி விசிபிள் இன் வியூ கொடுத்துட்டு மிரர் பண்ணுங்க. மிரர் போயிட்டு நம்ம சென்டர் பாயிண்ட் ஓகே. நெக்ஸ்ட் வந்து இந்த சோஃபா, இந்த dining table select all visible in view mirror okay. Next வந்து சோஃபா கிளிக், அடுத்தது வந்து select all instance visible in view, நம்மளோட சென்டர் பாயிண்ட் இது நான் ஓகே. அடுத்தது வந்து பார்க்க போகிறது பெட் ஓகே ஓகே எல்லாமே ஓகே. நெக்ஸ்ட் வந்து இந்த டாய்லெட்டுக்குரிய நம்ம டபிள்யூசி எட் பண்ணல, அதே மாதிரி இங்கே இதுக்குரிய டோர் எட் பண்ணல. இதை வந்து கிளிக் பண்ணிட்டு மிரர் போயிட்டு இதான பிக் பாயிண்ட் ஓகே. அடுத்தது வந்து இதுக்குரிய டபிள்யூசி இன்னும் ஒரு தர பார்ப்போம். டபிள்யூசி எங்கேருந்து எட் பண்ணுறது, ஆர்கிடெக்சர் போயிட்டு லோட் family போனீங்கன்னு சொன்னால் லோட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து ஆல்ரெடி சொன்னால் தான் ஃப்ளம்பிங்கிற கேட்டகரியில் இருக்கும். ஃப்ளம்பிங் இதில் ஆர்கிடெக்சரல் இருக்கும், இதில் ஃபிக்சர்ஸ் ஃபிக்சர், அதில் வந்து டாய்லெட் கீப் வாட்டர் க்ளாசெட். இது ஆல்ரெடி இங்கே எட் பண்ணப்பட்டதால் இங்கே இருக்கும். நான் எக்ஸாம்பிளுக்காக எடுத்து காட்டுறேன். இந்த கேட்டகரி ஓப்பன் பண்ணீங்கன்னு சொன்னால் நான் ஓகே, இது ஆல்ரெடி இருக்குது, அதனால furniture எட் பண்ணப்படுது. அதை நீங்கள் இங்கே வந்து செட் பண்ணிக்கலாம். கம்போனன்ட் போயிட்டு இங்கே வந்து டபிள்யூசி டைப் பண்ணிங்கன்னா நான் ஓகே ஐநூற்றி நாற்பது இன்ட்டு முந்நூற்றி அறுபது இன்ட்டு எண்ணூற்றி தொண்ணூறு இதை எடுத்துட்டு இங்கே நான் ஆட் பண்ணுறேன். ஓகே, அடுத்து நம்ம இதுக்கு ஒரு ஃபேன் லைட் ஆட் பண்ணணும். இது வந்து வென்டிலேஷனை வந்து லிவிங் ஹாலுக்குள்ளாரே அல்லது இந்த ஹோல்ற ஹைட்டை ரெடியூஸ் பண்ணி வென்டிலேஷன் எடுத்துக்கொள்ளலாம் இந்த விண்டோ கூட. இது கட்டாயம் ஒரு ஃபேன் லைட் ஆட் பண்ணுவோம். அதுக்கு நீங்கள் ஃபேன் லைட் ஆட் பண்ணணும்னா விண்டோ போயிட்டு விண்டோவில் விண்டோ டைப் தான் சிங்கிள் டைப் ஏதோ ஒன்றை நீங்கள் எடுத்து ஃபேன் லைட்டுக்காக ஆட் பண்ணிக்கலாம். இதை நான் எடுக்கிறேன் டபுள் ஹேண்ட். இது வந்து twenty four into forty two inches எனக்கு இதில் வரணும். இது இப்போ வந்து த்ரீ டி வியூ செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, இதில் வந்து சில் ஹைட்டை செக் பண்ணி இதுதான் எஃப்எல் ஃபேன் லைட். எனக்கு ஃபேன் லைட் இதை எடிட் போய்த்து ரீநேம் கொடுத்து நான் எஃப்எல்னு போடுறேன். Fan light shortcut. Okay, sill height வந்து ஓகே, இதெல்லாம் சில் ஹைட்டை வந்து நான் இங்கே செக் பண்ணுறேன், நாலு அடி. அப்ளை. ஓகே, இப்போ ஃபேன் லைட் ஓகே வென்டிலேஷனுக்காக லெவல் போகிறேன். இது எல்லாமே எனக்கு அங்கே மிரர் ஆகணும் இங்கே. அதே மாதிரி இதையும் கிளிக் பண்ணுறேன். எந்த ஆப்ஜெக்ட் தேவையோ அதையும். நெக்ஸ்ட் இந்த ஃபேன் லைட் இப்போ வந்து மிரர் மிரர் எடுத்து இதெல்லாம் நம்மளோட அந்த சென்டர். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மேக்சிமம் வந்து furniture ஆட் பண்ணியாச்சு ஒரு ப்ராஜெக்டுக்குரிய நம்மளுக்கு நான் இங்கே காட்டுறேன் பாருங்க. அனோடேட் பார்த்துட்டு ரிவிஷன் அல்லது என்ன சொல்கிற சிஸ்டம் எனதேட்டில் போயிட்டு இப்போ வியூ சேர்த்து நான் கால் அவுட்டில் சும்மா கீறி காட்டுறேன். ஏன்னா இந்த கீரை போகிற இந்த துண்டு ஒரு போர்ஷன் சரியா, இது வந்து ஒரு ஆளுக்குரியது அப்பார்ட்மெண்ட். இதே சேம் கேட்டகரி தான் அங்காலயம் வரப்போது. அதான் நான் இந்த நம்பர் த்ரீன்ற கிரீட் லைனை மிரராக வச்சு செஞ்சேன். இந்த கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இது கால் அவுட்னு சொல்கிறேன். இதை வந்து போக போக கிளியராக படிப்பேன். நான் டிலீட் பண்ணுறேன். ஓகே, இதில் வந்து வியூ அனோட்டேட் போய்த்து ரிவிஷன் போனீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நான் ரெக்டாங்குலரில் க்ரியேட் பண்ணி காட்டுறேன். இது ரிவைஸ் பண்ணுற பிளானுக்கு போடுறது. நான் உங்களுக்கு உதாரணத்துக்காக சொல்கிறேன். இது ஒரு பொசிஷன். இது ரிவைஸ் பண்ணும்போது இந்த கேட்டகரியில் கொடுக்குறது. இந்த பொசிஷன் மாதிரி தான் இங்காலையும் இருக்குது. நான் தெளிவாக விளங்குறதுக்கு வேண்டிய இதை கிரியேட் பண்ணி காட்டுறேன். நான் டிலீட் பண்ணுறேன். ஓகே, இதை வந்து த்ரீ டியில் செக் பண்ணுவோம். நான் ஓகே, இது இன்னும் நம்மளுக்கு கிளியர் இல்லைன்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் த்ரீ டியை ஒழுங்காக பார்க்கணும்னு சொன்னால் இதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ராப்பர்ட்டிஸில் வந்து செக்ஷன் பாக்ஸ் இருக்குது. இதை கிளிக் பண்ணிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இதை ஃப்ரண்ட் வியூ வச்சு பாருங்க, வைக்கு ஃபுல்லாகவே வந்துடும். எனக்கு ஃபுல் இந்த ப்ரொஜெக்டில் ஃபுல் எந்த ப்ரொஜெக்ட் வந்து G plus nine ten storey. நான் இதை கட் பண்ணி காட்டுறேன். இது கட் பிளான். ஓகே, இப்போ த்ரீ டி பாருங்க. இப்போ வந்து நம்ம கட் பிளான்ல பார்க்குறோம். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் லெவல் ஒன் போனீங்கன்னு சொன்னால் இது இன்னுமே என்ன இந்த இதில் கிரவுண்ட் லெவல் எட் பண்ணல, அதே மாதிரி ஃப்ளோர் எட் பண்ணல. ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ளோர் எட் பண்ணிட்டு அல்லது எக்ஸ் கிரவுண்ட் லெவல் எட் பண்ணிட்டு நம்ம காப்பி பண்ணும்போது இப்போ நம்ம உதாரணத்துக்கு இதை செலக்ட் ஆல் கொடுத்துட்டோம்னா இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது, காப்பி டு கிளிப் ஆர்ட் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நம்மளுக்கு இந்த ஃப்ளோரை மட்டும் கிரியேட் பண்ணுறது தான் டைம் எடுக்கும். நெக்ஸ்ட் டென் ஸ்டோரி அல்லது டுவெண்ட்டி தேர்ட்டி அதே மாதிரி forty fifty sixty hundred building ஒன்று கிரியேட் பண்ணிட்டு இந்த ஆப்ஷன் போயிட்டு நான் இப்போ காட்டினேன் செலக்ட் ஆல் கொடுத்துட்டு இங்கே இருக்குது பாருங்க, copy to clip art control plus C head பண்ணீங்கன்னு சொன்னால் ஷார்ட்கட், அல்லது நீங்கள் காப்பி டு கொடுத்துட்டு இங்கே பேஸ்ட் அதில் கொடுத்து அலைன் டு லெவல் கொடுத்தீங்கன்னு சொன்னால் செலக்ட் லெவல் அது ஆட்டோமேட்டிக்காக ஜி ப்ளஸ் ஹண்ட்ரட் அல்லது G plus two hundred building create ஆகும். ஃபஸ்ட்டுக்கு நம்மளுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து மாடிஃபை பண்ணுறது மட்டும்தான் கஷ்டம். இந்த கிளாஸில் நம்ம பார்த்துருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வென்டிலேஷனுக்காக டோர் எட் பண்ணியிருக்கோம், அதே மாதிரி விண்டோ எல்லாமே எட் பண்ணப்பட்டிருக்கு. தொடர்ந்து வரும் கிளாஸில் அடுத்தடுத்து ஒரு பில்டிங்குக்கு என்ன காம்போனன்ட் எலிமெண்ட் தேவையோ அதெல்லாம் எட் பண்ணுவோம். இந்த இது வந்து ப்ரொஜெக்டில் வந்து பார்ட் டூ, அடுத்த பார்ட் த்ரீயில் கண்டினியூவாக இது சம்பந்தமாக முழுமையாக பார்ப்போம்.
இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கிறது ஆர்கிடெக்சர் பாரில் இருக்கிற வால், டோர், விண்டோ கம்போனன்ட்லாம் பார்த்துருக்கு. அதே மாதிரி மோடிஃபையில் இருக்கிற இதில் கொப்பி பார்த்துருக்கோம். அதே மாதிரி அலைன் அப்பப்போ யூஸ் பண்ணியிருக்கோம். ட்ரிம் ட்ரிம்ல வந்து சிங்கிள் எலிமெண்ட், மல்டிபிள் எலிமெண்ட் இருக்குது, எல்லாமே பார்த்துருக்கோம். அதே மாதிரி இதில் எதை எதை பார்க்கல, அப்பப்போ தேவைப்படும் போது அதை அதை நம்ம பார்த்துக்கலாம். இந்த வீடியோ தெளிவாக இருக்குன்னு நம்புகிறேன். கண்டினியூவாக நெக்ஸ்ட் அடுத்த பார்ட்டில் சந்திப்போம்.